ஜெய்ப்பூரில் உள்ள ஹவா மஹால் அருகே இரண்டு ரஷ்ய பெண்கள் பிஸியான சாலையை கடக்கும் வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ பார்ப்பவர்களுக்கு சிரிப்பையும் அதே நேரத்தில் இந்தியாவின் சாலை பாதுகாப்பு குறித்து ஒரு தீவிர விவாதத்தையும் உருவாக்கியுள்ளது. வைரலான அந்த வீடியோவில் ஒரு ரஷ்ய பெண் தனது தோழிக்கு இந்திய சாலைகளை எப்படி கடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பது போல் காட்சி உள்ளது. சாலையில் வரும் வாகனங்களை நிறுத்த கையை உயர்த்தி சைகை காட்டி, நான் உனக்கு சாலையை கடக்க கற்றுக் கொடுக்கிறேன் என்று கூறுகிறார். பாதுகாப்பாக சாலையை கடந்த பிறகு மிஷன் கம்ப்ளீட் என்று சிரித்தபடியே சொல்லும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் லட்சக்கணக்கான பார்வைகளை பெற்றுள்ளது. இதை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் நகைச்சுவையாக கருத்து பதிவிட்டு வருகின்றனர். ஒருவர், இந்தியாவில் சாலையை கடப்பது ஒரு கலையாக மாறிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். மற்றொருவர், இப்போது எல்லா இந்தியர்களும் அவர்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்கச் சொல்வார்கள் என்று கிண்டல் செய்துள்ளார். இன்னொருவர், இந்தியாவில் போக்குவரத்து விளக்குகள் இல்லாமலேயே கைசைகை மூலம் சாலையை கடக்க முடியும் என்று கருத்து தெரிவித்துள்ளார்.